மீன ராசி வீணாகாத ஒரு விஷயம் உழைப்பு மட்டும்தான். உங்கள் காலில் நில்லுங்கள், அது தானாகவே உங்களை வழிநடத்த சொல்லும். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் உள்ளேயும் ஒரு வாய்ப்பு உள்ளது. பிரார்த்தனைகளை விடவும் மிகவும் உயர்ந்தது பொறுமைதான். அதை விட உயர்ந்தது உங்களுடைய அன்பு, பாசம், நேசம், கொஞ்சம் பிரஸ்டீஜ். குரு இல்லையா? மீனராசினா குரு தானே, அப்ப பிரஸ்டீஜ் இருக்கும்ல. இதெல்லாம் நிறைந்த குணம் கொண்ட நீங்க கஷ்டத்தினுடைய கடுமையான நேரத்துல மத்திய பகுதியில் இருக்கிறீங்க. கஷ்டத்தினுடைய மத்திய பகுதியில் இருக்கிறீங்க. ஏன்னா இப்போத்தான் ஏழரையில் முதல் சுற்றுக்குள்ளவங்களை முடிக்க விட போகுது. இரண்டாவது சுற்றுக்காரவங்களுக்கு கொஞ்சம் பாஸ் மார்க், மூன்றாவது சுற்றுக்கு பிரச்சனை இல்லை, மூன்றாவது சுற்றுக்கு பிரச்சனை இல்லை. இந்த முதல் சுற்றில் இருக்கிறவங்க மிக எச்சரிக்கையாக இருக்கணும். முதல் சுற்றில் இருக்கிறவங்க பேச்சு மூச்சு கூட ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹசாய தீமகே தன்னோ மந்த பிரஜோதயா அப்படித்தான் சொல்லணும். அவருடைய காயத்ரி மந்திரம் டெய்லி காகம் பாருங்க. உங்களுக்கு நான் வேற எதுவுமே சொல்லலை. டெய்லி காகத்துக்கு சூட சாதம், நல்லெண்ணெய், எள்ளு, தயிர் எல்லாம் கலந்து வைங்க. கண்டிப்பாக அது ஒரு சாங்கியம் செஞ்சால் போதும். கோயில் குளத்துக்கு போக வேண்டாம். சனி பிரத்திகை செஞ்சுக்கோங்க. முடிஞ்ச அளவு சனி பிரத்திகை யாகம் கோல் வேள்வியும் செஞ்சுக்கோங்க. குருக்களை வச்சு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். அதே சமயத்தில் காகத்துக்கு டெய்லி இல்லாட்டியும் சனிக்கிழமை அது, ஆனால் நீங்கள் டெய்லி பண்ணணும். டெய்லி உங்களை தேடி வீட்டுக்குள்ளே வந்துடும், கிச்சனுக்குள்ளே வந்துடும் காகம். அப்படிப்பட்ட நேரம் மீன ராசி நேயர்கள். தசாபுத்தி, வயசு, என்ன நடக்குது, என்ன தொழில், என்ன சம்பந்தம் எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா அதே குரு வக்கரம் உங்களுடைய வக்கரம், உங்கள் வீட்டுக்காரர் உங்களுக்கு உரியவர். அப்போ என்ன பண்ணுவார்? கொஞ்சம் பார்த்து நடந்துக்க. அந்த இடத்துக்கு வரும்போது பொறுமையாக இரு. ஏன்னா அவர் செய்யக்கூடியதுக்கு எதிர்மாறாக செய்யக்கூடியது தான் மீனத்துக்கு. அப்போ செய்யக்கூடியது அகலக்கால் வச்சிடாத, அகலக்கால் வச்சிடாத. கண்டிப்பாக உங்களுக்கு அது ஒரு மாற்றத்தை கொடுக்கும்.
கொஞ்சம் செலவுங்களை குறிச்சுக்கிறணும். நண்பர்கள் சேர்க்கை இருக்கக்கூடாது. துணைவியை கவனமாக பார்த்துக்கொள்ளணும். இல்லற வாழ்க்கையை செழிப்பாக இருக்கணும். கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கணும் இந்த நூற்றி முப்பது நாளில் மீனராசினியர். ஏன்னா அதுவும் ஏழரையும் வந்திருக்குது, இதுவும் வந்திருக்குது. அப்போ ஏழரையோட வக்கரமும் வரும்போது உங்களுக்கு மைனஸ் மைனஸ் ரெண்டு மைனஸ் வந்துருச்சு. ரெண்டு மைனஸ் வரும்போது இன்னும் கொஞ்சம் கடுமையாக ப்ளஸ் வரும். அது வரும்போது தான் வரும். இப்போ வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. இப்போ வர்றதுக்கான வாய்ப்பு கம்மி. எனவே தயவு செய்து கொஞ்சம் கவனமாக இருந்தால் இந்த இந்த குரு வக்கரத்தை நீங்கள் அப்படியே கொஞ்சம் கொண்டு போயிடலாம். அப்போ அடுத்து வரும்போது அடுத்த குரு பயிற்சி, அடுத்த குரு பயிற்சி உங்களுக்கு நல்லா இருக்கும். உங்கள் ராசிக்கு சுகத்தை கொடுக்கக்கூடியது, உங்கள் ராசிக்கு நாளுக்கு உரியது, தாயாருக்கு உரியது, வாழ்க்கைக்கு உரியது, கற்றுக் கொடுக்க ஆசிரியருக்குரியது, மதிப்பு மரியாதைக்கு உரியது. அப்படிலாம் வரும்போது கண்டிப்பாக அது யோக பலனை கொடுக்கும். இப்போ எச்சரிக்கையாக இருப்பது மிக அவசியம். இப்போ எச்சரிக்கையாக இருப்பது மிக மிக அவசியம். ஏன்னா இப்போ நம்ம சொல்கிறது எல்லாமே வக்ரத்தை பற்றி சொல்லும்போது அதனுடைய வீட்டு, அவருடைய வீடு, அவருடைய வீட்டுக்கு என்ன பண்ணுவார்? கொஞ்சம் கடுமையாக பாதிக்கக்கூடிய தன்மையை கொடுப்பார். அடுத்து கண்டி கொஞ்சம் கொஞ்சம் நெகட்டிவாக குறைஞ்சு அப்படியே பாசிட்டிவாக வந்துடும். அப்படி வரும்போது நிச்சயமாக அப்போ என்ன வழிபடணும்? சமயபுரத்தால், உத்தரட்டாதி சமயபுரத்தால் கண்டிப்பாக வழிபடணும். வரக்கூடிய நவராத்திரி விசேஷங்கள் இருக்குது. எல்லா தாயார் சன்னதி, எல்லா அம்மன் சன்னதியிலையும் நவராத்திரி விழா மிக சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. அந்த நவராத்திரியில் கலந்து கொள்ளுங்கள். ஏதாவது உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியத்தை கொடுங்க, வேற எதுக்குமே கொடுக்க வேண்டாம். ஒம்பது நாட்கள் நடக்கக்கூடிய நவராத்திரியில் அந்த நெய்வேத்தியத்தை கொடுங்க, நெய்வேத்தியத்தை கொடுங்க. அந்த நெய்வேத்தியம் இப்போ நடந்து கொண்டு இருக்கின்றது. ஏன்னா குருவக்கரமே கிட்டத்தட்ட நவராத்திரி சைட்டில் தான் வருது நமக்கு. அப்போ அப்படிலாம் பண்ணும் பொழுது நிச்சயமாக இந்த குரு வக்கரத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது மிக அவசியம். அம்பாள் வழிபாடு பண்ணணும். குருமார்கள் எங்கே குருமார்கள் இருக்காங்களோ ஒரு முறையாவது திருவண்ணாமலை போயிட்டு வாங்க. ஏன்னா கிரிவலத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே குருமார்கள் தான். அங்கே மாதிரி குரு எங்கேயும் இல்லை, அங்கே மாதிரி குருமார்கள் எங்கேயும் இல்லை. சேஷாத்திரி சுவாமிகள் முதற்கொண்டு, விசிறி சாமியார் முதற்கொண்டு, ரமண மகர்ஷி முதற்கொண்டு, அங்கே இருக்கக்கூடிய மஞ்சள் வடக்கு கோபுரம் அம்மணியம்மாள், அம்மணியம்மாள் சொல்றதுக்கு நமக்கு வார்த்தை இல்லை, சொல்றதுக்கு அடியனுக்கு அருகதை இல்லை.
ஏழு ஏழு விமானம் கட்டியாச்சு, ஏழாவது கட்ட முடியல, சரண்டட் ஆயிட்டாங்க. அப்படியே போய் அம்பாள்கிட்ட அண்ணாமலைகிட்ட போய் கெஞ்சுறாங்க. மறுநாள் தான் அங்கே வேலை ஜெகஜோதியாக நடந்துட்டு இருக்குது. எல்லாத்துக்கும் விபூதி எடுத்து விபூதி எடுத்து அம்மா கொடுத்துட்ருக்காங்க. கட்டடம் கட்டுறவனுக்கு, மேஸ்திரிக்கு, என்ஜினியருக்கு அப்படி விபூதி எடுத்து கொடுக்குறாங்க. அந்த வேல்யூ யாருக்கு என்னென்ன வேல்யூ அப்போல்லாம் எப்படி இருக்கும்? இது கலியுகம், அது திரேதாயுகம். அப்போ எப்படி இருந்திருக்கும்? அப்படி எப்படியே கிடச்சிருக்குது. அப்படி பட்டு கஷ்டப்பட்ட அம்மணி அம்மாள் நேத்திக்கு வந்தவங்க, கலியுகத்தில் வந்தவங்க தான். கலியுகத்தினுடைய ஆரம்பத்தில் வந்தவங்க. அம்மணி அம்மாள் கோபுரம்னா அவ்வளவு அற்புதமான அருள் நிறைந்த கோபுரம், வடக்கு கோபுரம். அப்படிப்பட்ட குருமார்களை வணங்கி வந்தால் நிச்சயமாக இந்த வக்கரத்திலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. தயவு செய்து குரு வக்கரத்தை நம்பி எதையும் ரொம்ப அகலக்கால், மொத்தத்தில் அகலக்கால வைக்காதீங்க. செலவை குறைங்க, நண்பர்களை குறைங்க, செலவு எக்ஸ்பென்சஸை குறைங்க, இருக்கிறத சாப்பிடுங்க, கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும் என்ற மாற்று கருத்தும் இல்லை என்று கூறி, ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே திருவடியை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.